உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக காத்திருந்த அந்த திருப்புமுனை இப்பொழுது அதற்கான நேரம் வந்துவிட்டது என் குழந்தையே. இந்த முருகனுடைய அருளால் நீ சந்தித்த அத்தனை தடைகளும் அகன்று விட்டது. உன்னுடைய மன அழுத்தங்கள் எல்லாம் உன் சக்தியை வளர்க்கப் போகின்றது, உன் நம்பிக்கையை வலுப்படுத்தப் போகின்றது. அதற்காக தான் அந்த மன அழுத்தங்களை நீ சந்தித்தாய். இன்று முதல் எந்த அனுபவமும் உனக்கு பாரம் வாய்ந்ததாக இருக்காது, வழிகாட்டியாக தான் நிச்சயம் இருக்கும். இனி உன்னுடைய வாழ்க்கை பயணம் இனிமையாகவும் சிறப்பாகவும் அமையும் என்பதுதான் என்னுடைய வாக்கு. சிகரத்தை தொடக்கூடிய அளவிற்கு உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் எந்த தடைகளுமின்றி மாபெரும் அளவிற்கு வெற்றியை இனி பெற்றே தீரும். சுகம் போல நீ கடந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்த பின் இப்பொழுது உனக்கு அமைதிதான் கிடைக்கும். அந்த அமைதி உன் அடுத்தடுத்த வெற்றிகளுக்கு அடித்தளமாக அமையும். முன்பு ஆற்றின் ஓடத்தில் பெரிய கற்கள் சுழல்கள் இருந்தது போல உன் வாழ்க்கையும் தடங்கல்களால் நிறைந்து இருந்தது. இப்பொழுது அந்த கற்களை நான் முழுமையாக அகற்றிவிட்டேன். இனி நீ செல்லும் பாதை மிகவும் தெளிவாகவும் மிகவும் மென்மையாகவும் தான் இருக்கும். முன்பு உழைத்ததை விட இப்பொழுது அதிகமாக உழைக்க வேண்டிய நிலை இருக்கின்றதே என்று கவலைப்படாதே. உன்னுடைய வேலை பளுவை எல்லாம் நான் குறைத்து விடுவேன். மனவேதனையின் பாரத்தை குறைத்த நான் உன் வேலை பளுவையும் குறைத்து விடுவேன். தடைகள் நீங்கிய பின் உன்னுடைய முயற்சியின் விரைவில் பலிக்கத் தொடங்கும். முருகன் நான் உன் உழைப்புக்கு பல மடங்கு பலனை தருவேன். முன்பு நீ சந்தித்த சோதனைகள், அதனால் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை விட்டு சென்று விட்டது. அந்த நம்பிக்கை உன் வாழ்வை உயர்த்தக்கூடிய வலுவான தூணாக இப்பொழுது மாறியது. முன்பு யாரெல்லாம் உன்னை தவறாக புரிந்து கொண்டு வேதனைப்படுத்தினார்களோ, அல்லது நீ யாரை தவறாக புரிந்து கொண்டு வேதனைக்கு உட்படுத்தி கொண்டாயோ, அவ்வித மனக்குழப்பங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அதே இடத்தில் நல்லிணக்கம் பிறந்திடும். முருகனுடைய அருளால் உன்னுடைய வீட்டிலும் உறவிலும் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் ஏற்படும். தடைகள் அகன்ற பின் ஏது சந்தோஷத்திற்கு குறைவு? எல்லையில்லா அதிர்ஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் இனிமேல் நீ சந்திக்கப் போகின்றாய். பணம் குறைவால் உன்னை பீடித்த நாட்கள் எல்லாம் முடிந்து இன்று முதல் வளத்தோடு செல்வ வளத்தோடு அனைத்து நலன்களும் பெருகும் காலம் துவங்கியுள்ளது.
பல நாளாக, ஏன் பல வருடங்களாக மனதில் வைத்திருந்த அந்த விருப்பங்கள் இனி நிஜமாகும். உனக்கு சாதகமான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் தானாக உருவெடுக்கும். உன் மனம் தெய்வீக எண்ணங்களை கொண்டு நிறையும். சின்ன சின்ன விஷயங்களிலும் நீ செய்த அருளை அந்த தெய்வ அருளாக நீ உணர்ந்தே தீருவாய். இந்த ஆன்மீக ஒளிதான் உன் வாழ்வை சிறப்பான பாதைக்கு கொண்டு செல்ல போகின்றது. என் அருளால் உன்னுடைய முகம் மலர்ந்தவாறே இனி நீ வாழ்வாய். நீ என் மீது வைத்த அந்த நம்பிக்கையால் முன்னேறப் போகின்றாய். உன்னை சிலர் துன்பப்படுத்துகின்றார்கள் என்று கவலைப்படாதே. அவர்களுக்குள் நான் மாற்றத்தை கொண்டு வந்து உன் வாழ்க்கையை நான் மாற்றித் தருவேன். புது புது சந்தர்ப்பங்கள் உனக்கு கிடைக்கும் பொழுது இந்த முருகன் யார் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். கனவாகவே இருந்த விஷயங்கள் இப்பொழுது நிஜமாவதை பார்த்து மெய் சிலிர்ப்பாய். நான் நீ என்ற வேறுபாடு இல்லாமல் உறவுகளுக்குள் சமஸ்பர அன்பு இனி வெளிப்படும். நல்லது.